வணக்கம், என் பேர் வந்து சந்திரசேகரன். நான் வேலூர்லேருந்து வரேன். நான் வந்து பாரம்பரிய ராஜ சித்த வைத்தியர். சித்த வைத்தியத்துக்கு மருத்துவமும் முழுமையாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஜோதிடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்காக பல முறைகளில் நான் வந்து பயிற்சி பெற்றிருக்கேன். பிருகுநந்தி நாடி, பாரம்பரியம், அதுக்கு அடுத்தது வந்து சார ஜோதிடம், ஏஎல்பி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேபி, அதில் வந்து தேவசார ஜோதிடம், இந்த மாதிரி நிறைய முறைகள், நாடி ஜோதிட முறைகள்லாம் பயின்றுருக்கேன். பட் எல்லாத்த விட இது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா, இந்த ஜோதிடத்தினுடைய சூட்சமமான விஷயங்கள், அடிப்படை சூட்சமான விஷயங்கள் எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அந்த சூட்சமமான விஷயங்கள் வந்து எனக்கு இங்கே தான் கிடைச்சிது. இதன் மூலயமா வந்து ஒரு முழுமையான ஒரு நிறைவான பலன்களை எடுக்கிறதுக்கும் ஜோதிட ரீதியாகவும் மருத்துவர் மருத்துவ ரீதியாக நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற நோய்களை கண்டறிந்து அது எந்த காலத்தில் தீரும் அப்படிங்கிற ஒரு நிறைவான பலன்களை காண்பதற்கு எனக்கு இது ரொம்ப உதவிகரமாக இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து மீனாட்சி அம்மா, அவங்களோட குழந்தைகள் ரெண்டு பேர் எல்லாருமே ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி எங்களை வந்து வரவேற்று நல்ல மாதிரியாக எங்களுக்கு வந்து எல்லா கைட்லைனும் கொடுத்து ரொம்ப சிறப்பாக வழி நடத்தினாங்க. ஸோ இதில் கற்றுக்கின முறைகளை வந்து நான் பயன்படுத்தி நிறைய பேருக்கு வந்து பரிகாரங்கள் சொல்லி அது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பரிகாரங்கள் பளிச்சது நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி என் கையில் மருத்துவத்துக்கு வரவங்களுக்கும் இந்தந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து உறுதி செய்து, இந்த ஜாதக அமைப்பு பிரகாரம் உறுதி செய்து அதற்கான பரு பரிகார முறைகள் சொன்ன வகையிலே நல்ல சிறப்பான பலன்கள் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சதீஷ் சார் வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப அற்புதமாக எல்லா வகையிலையும் வழிகாட்டி வழிமுறை பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே வந்து நான் கற்றுக்கினதுல ரொம்ப நிறைவாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களும் சரி, ஜோதிடர்களும் சரி, இனி வரக்கூடிய வழிமுறை ஜோதிடர்களும் சரி, இதை வந்து ஒரு கிளான்ஸ் கற்றுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.